மீன் குழம்புனா யாருக்கும் பிடிக்காமே இருக்காது. எத்தனையோ விதத்தில் மீன் குழம்பு பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். Hello friends, welcome to zana's recipes. இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு, நம்ம செய்கிற அளவு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே ஒரு 3 ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 வந்து எடுத்திருக்கேன். மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக தக்காளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் நல்லா காரமான மிளகாய்த்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. நான் சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போது இதெல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் தக்காளி டிஸ்டர்பன்ஸ் பண்ணவே பண்ணாது. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் இதில் இருக்கக்கூடிய அந்த மீதி இருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பேனை வந்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் வந்து 3 சில்லு அளவுக்கு தேங்காவும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக கொர கொரன்னு இல்லாமல் நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து பெரிய அகலமான கடாய் வச்சுட்டு அதில் 5 ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே சின்ன டீஸ்பூனில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லாத மீன் குழம்பா, அதனால பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஆயிலே வச்சு வதக்கி எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சதுனால இது ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. இப்போ நல்லா வேக வச்சுட்டு இது போல் மிக்சி ஜாரையும் அலசி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், திக்னஸாக வேணுமா தண்ணியாக வேணுமான்னு பார்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
குழம்புக்கு
தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து நல்லா கரைச்சி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது புளி சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. குழம்புல இருக்க அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா இந்த மாதிரி வெந்து வரும். 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முரல் மீன் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது மூக்கு மீன் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ நான் சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம முடிவு பண்ணிட்டு தான் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
இப்போது மீனை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம் அடி கொடுத்து. இப்போ மறுபடியும் மூடி வச்சு சரியாக ஒரு 12 நிமிஷம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கணும். அப்பப்போ இடையிடையே திரும்பி திரும்பி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 13 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது தான் மீனில் இருக்க கெட்ட பாக்டீரியெல்லாம் செத்து போயிட்டு மீனும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடியாக இருக்குது. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகி வந்துடும். இதை நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்து கூட இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அடிக்கடி இதை மாதிரி தான் செய்வீங்க. இது கூட நான் வறுத்த மீனும் செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you.